இந்த அழுகுரலுக்கு கனிமொழி அவர்கள் பதில் சொல்லுவாங்களா? சொல்ல வேண்டிய நம்பர் முதல் ஆள் கனிமொழி தான். இவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை கேட்டுட்டு ஏற்கனவே சாராயம் வாங்கி வச்சவன் இந்த சாவுக்கு வந்தவன் எல்லாம் திருப்பி குடிச்சான்.
முத்துசாமி அவர்கள் வந்து பதவி விலகணும்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா பாத்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியால எல்லாருமே சொல்றது என்னன்னா முதல்வர் அவர்களே பதவி விலகணும்னு சொல்றாங்க.
இந்த பக்கம் முதலமைச்சர் இந்த பொறுப்பை உணர்ந்து நீங்க பதவி விலகுனாக்கா குடிச்சது அவன் தப்பு, அப்ப ஏன் நீ காசு கொடுத்த? சூர்யா வாய் திறக்கல, சத்யராஜ் வாய் திறக்கல, இங்க இருக்கக்கூடிய முக்கியமான பிரபலங்கள் வாய் திறக்கல, எல்லாம் பொத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த விஷயத்தை விஜய் கையில் எடுக்கணும். நீங்க விஜய் கையில எடுத்தாருனாக்கா நல்லா கவனிச்சு பாருங்க, திமுக திமுக காரன் இருப்பான், அதிமுக அதிமுக காரன் இருப்பான். எல்லா கட்சியிலும் இன்னைக்கு இருக்கிற ஒரே ஆள் யாருன்னா விஜய் ரசிகர். தமிழ்நாடு முழுக்க விஜய் ரசிகர் உட்காந்துருவாங்க. அங்கங்க அங்கங்க உட்காந்துட்டாங்க. நீங்க என்ன செய்வீங்க? இப்போ கை வைரா பார்ப்போம். இப்போ நீ விஜய் ரசிகர் மேலே கை வை, நீ 200 ரூபா ஊபிஸ் கிடையாது தம்பி. விஜய் மேல அளப்பரிய அன்பு கொண்டிருக்கான், வெறி கொண்டு இருக்கக்கூடிய ரசிகர் படை அது வந்து அவரை தொட்ட நீ கெட்ட தேன்கூட்டில் கை வச்ச மாதிரி இன்னைக்கு நீங்க விஜய் ரசிகர் அடிச்சீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். அண்ணாமலை அடுத்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு வாரம் கழிச்சு 10 நாள் தமிழ்நாட்டில் இருக்க மாட்டார், டெல்லி போறாரு.
என்ன விஷயமா சார்?
ஆட்சிக்கு ஆப்படிக்கிற விஷயமா போறாரு. அடுத்து 200லையும் ஜெயிப்பனார். 40 நமதேன்னு சொல்லும் போது இன்னைக்கு 42 உயிர் போயிடுச்சு. இப்போ 200 ஜெயிப்பேன்னு சொல்லி வச்சிருக்கோம், மறுபடியும் 200 உயிர் வரைக்கும் போகுமான்னு ஒரு பயம் இருக்கு. ஆனால் கூடுதலாக ஒரு வார்த்தை சொன்னார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த rawther ibrahim. வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், தமிழகம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா ஒரு மரண ஓலமா இருக்கு. ஒரு 40க்கும் மேற்பட்ட உயிர்கள் வந்து இப்போ பறி போயிருக்கு.
தாலி அறுப்பதில் தமிழகம் முதலிடம், பெருமிதம் கொள்ளுது திராவிட மாடல். இப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா இந்த மரண ஓலங்கள் வந்து எந்த அளவுக்கு எழுந்துக்கிட்டு இருக்குன்னா, ஏற்கனவே இதே போல் 21 மரணம் நடந்தது. அன்றைக்கே முதல்வர் வந்து என்ன சொன்னார்னாக்கா, நாங்கள் வந்து எல்லாத்தையும் கட்டுக்குள்ளே வச்சுருவோம் அப்படின்னு சொன்னார். அதாவது இந்த மாதிரியான போதைப் பொருளோ மற்ற சாராயத்தையோ எதுவுமே இல்லாமல் நாங்கள் கட்டுக்குள்ளே வச்சுருவோன்ட்டு. ஆனால் இன்றைக்கி என்னன்னு பார்த்தா அவர் சொன்ன கட்டு இந்த கட்டு பணக்கட்டுக்குள்ளே வச்சுருந்துருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி ஒருத்தன் இப்போ பிடிச்சிருக்காங்க, மெயினாக அவன் தான் சாராயம் விற்றுருக்கான்னு சொல்லிட்டு அவன் வீடை பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போனாக்கா ஆய்வு பண்ணுறதுக்கு போனாக்கா டோரில் ஸ்டாலின் ஃபோட்டோ, பீரோவில் ஸ்டாலின் ஃபோட்டோ எல்லாமே திமுக காரனாக இருக்கிறானுங்க. இப்போ இதை தாண்டி வந்து இன்றைக்கு இவ்வளோ பெரிய சம்பவம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. முதலாளாக தான் ஆட்சி செய்வது போல் எடப்பாடி முதலாக ஓடுறாரு பதறிக்கிட்டு, இந்த மக்களை சந்திக்கும் போது கண்ணீர் விட்டு சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு பிறகு அண்ணாமலை போயிட்டாரு. நல்லா யோசிச்சு பாருங்க, ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத 2 நபர்கள் முதலாளாக முதல் இபிஎஸ் போறாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அண்ணாமலை போறாரு. அங்கே போய் நலம் விசாரிக்கிறாரு. இபிஎஸ் சார்பாக வந்து நிதி உதவி அறிவிக்கிறாங்க.
அண்ணாமலை சார்பாக 1 லட்சம் குடும்பத்திற்கு அறிவிக்கிறாங்க. அதுக்கு பிறகு சசிகலா போகிறாங்க, அதுக்கு பிறகு விஜய் போய்கிட்டு இருக்கிறாரு.
பிரேமலதா கூட போயிருக்காங்க.
ஆனால் முதல்வர் போல
அவர் வந்து சென்னையில வந்து வருவாய் மற்றும் பேரிடர் துறை சார்பா வாகனங்களை வந்து கொடியசைத்து துவக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு.
வாங்கி கொடியாற்றிக்கிட்டு இருந்தார். கரெக்டுங்களா?
ஆமா.
சரி, அதுவும் முதல்வர் இங்கே கொடியாற்றிக்கிட்டு இருக்கிறதையும் ஏற்கனவே வந்து தீர்க்கதரிசி மணிவண்ணன் சொல்லிட்டு ஒரு காணொலியை போட்டு இன்றைக்கி ரெண்டையும் மேட்ச் பண்ணி போட்டு இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த காணொலியை ப்ளே பண்ணுறேன் பாருங்கள்.
ஏன்பா என்னமோ நம்ம பசங்கெல்லாம் சாராயம் காய்ச்சான்னு புடிச்சு உள்ள வச்சிட்டியாமா?
சாராயம் காய்ச்சறது சட்ட விரோதம் சார்.
அந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியுமில்ல. ஆனா சட்டவிரோதமா காய்ச்சினா தான் நாலு காசு சம்பாதிக்க முடியும். பைத்தியக்காரனா இருக்கிறிய. அது சரி, நான் பாட்டு கொடி ஏத்திட்டு இருக்கிறேன். நீ உன்னோட மோட்டார் பைக் எடுத்து போலீஸ் ஸ்டேஷன் போய் நம்ம பசங்களை வெளியே திறந்து விட்டுரு.
முடியாது சார். என்ன விட்டு போனா.
எப்படி நான் பாட்டு கொடியேற்றிக்கிட்டு இருக்கிறேன், நீ மோட்டர் பைக் எடுத்து கொண்டு போய் நம்ம பசங்களாம் வெளியில் விட்டுருன்னு சொல்லி இந்த காணொலியை போட்டு பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல வந்து எவ்வளோ மோசமான ஒரு சூழல் நடந்திருக்குன்றதை கொஞ்சம் கூட உணராத ஒரு முதலமைச்சர் வந்து எனக்கெல்லாம் ரொம்ப சாவாசமாக இங்கே கொடியேற்றிக்கிட்டு சட்டமன்றத்துக்குள்ளே போய் இரங்கல் தெரிவிச்சுக்கிட்டு இவர் பாட்டுக்கு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்னாக்கா மக்களுடைய அழுகுரல் அவர்கள் காதில் கேட்கவே இல்லை. யார் காதுலையுமே திமுக காரன் காதில் கேட்கவே இல்லை. மக்களை சந்தித்து எதிர்கொண்டு அந்த மூஞ்சியை காட்டி பேசுறது துப்பு இல்லாமல் மாஸ்க்கை போட்டுக்கிட்டு ஏவா வேலுவும் மாசும் உட்காந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தவிர ஒரு முதல்வராக இருக்கக்கூடிய நபர் போகவே இல்லைன்னும் பொழுது இவர்கள் காதில் கேட்க வேண்டிய ஒரு குரல் இருக்குது. அந்த குரல் நம்ம பதிவு பண்ணுவோம், மக்கள் அதை பார்க்கட்டும்.
சொல்லுங்க, என்ன நடந்துச்சோ சொல்லுங்க. அவங்களால பேச முடியலங்க. நைட்ல இருந்தே அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க.
சொல்லு, என்ன வேலை செய்யறாரு சொல்லு.
எதனால என்ன வேலை செய்யறாரு?
எங்க வீட்டுக்காரரு போட்டு தாங்க தூக்குறாரு. எப்பவுமே வந்தாலும் தான் வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு படுப்பாரு. இன்னைக்கு நேத்து காலையில ஏமாடா போயிடுச்சு. எனக்கு சொல்ல எதுவும் முடியல. ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைய, எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது. என் வீட்டுக்காருக்கு அப்பா அம்மா இல்ல. அவரை நம்பிதான் நான் வந்து வெளியூர்ல இருந்து. இப்ப என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. என் பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பண்றாங்க. அவங்க நல்லா இருப்பாங்களா? யார் தாலி அறுத்த மாதிரி அவங்க தாலி அறுத்து விழுவாரா? நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல ஐயா. எனக்கு இது மேல எதுவுமே கேட்காதீங்க.
என் தாலி அருந்தது போல் அவங்க தாலி அறாதான்னு சொல்லி ஒரு பெண் வந்து அழுகுறாங்கல்ல. எனக்கும் அப்பா அம்மா இல்லை, என் வீட்டுக்காருக்கும் அப்பா அம்மா இல்லை, எனக்கு ஒரு 6 வயசு பெண் குழந்தை தான் இருக்குது, அவரை நம்பி தான் வந்தேன். இன்றைக்கி இந்த சாராயத்தை குடிச்சிட்டு அவர் செத்து போயிட்டாரு, இனி நான் என்ன செய்வேன், என் புள்ள தகப்பன் வேணும்னு கேட்குமே நான் என்ன பண்ணுவேன்னு அழுதாங்க இல்லையா? இந்த அழுகுரலுக்கு கனிமொழி அவர்கள் பதில் சொல்லுவாங்களா? சொல்ல வேண்டிய நம்பர் முதல் ஆள் கனிமொழி தான். தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாக உருவாகிறாங்கன்னு பேசினக்கூடிய கனிமொழி அதிமுக ஆட்சியில் பேசுனீங்க, இன்றைக்கி திமுக ஆட்சியில் உங்கள் அண்ணன் ஆட்சியில் தான் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தாலி எடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கீங்கனாக்கா இதற்கு கனிமொழி ரெஸ்பான்ஸ் எடுத்து பதில் சொல்லணும். முதல்வர் அவர்கள் ரெஸ்பான்ஸ் எடுத்து பதில் சொல்லணும். அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணீர் மட்டும் கிடையாது, அவர்கள் உங்களுக்கு தருவது சாபமும் கூட. இந்த தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு திமுக உட்காந்து ஆட்சி செய்து கொண்டு இருக்க மக்கள் எல்லாத்தையும் அழகு வச்சுட்டே இருக்கிறீங்க. அந்த பெண்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவாக இருக்குன்னாக்கா, இதை போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணாக்கா போலீஸ் வந்து வாங்கிக்காம கம்ப்ளைண்ட் எடுத்துக்காம இவங்களை மிரட்டுறாங்க. சின்ன சின்ன பசங்களாம் இந்த அளவுக்கு குடிக்கிறாங்கன்றதையும் அவங்க சொல்கிறாங்க. கேளுங்க.
வாந்தி வாந்தி போய் உடனே தூக்கிட்டு போனோடனே சேலத்தில் முடிஞ்சிச்சுங்க சார். வந்துட்டு இருக்காங்க சார். பிள்ளைங்க 3 பிள்ளைங்க கல்யாணம் ஆகாத இருக்குது. இதுக்கெல்லாம் நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்? இந்த ஆட்சியில இப்படித்தான் வரும்னு எங்களுக்கெல்லாம் தெரியும் சார். இந்த ஆட்சி திமுக ஆட்சி வந்தாலே வீட்டுக்கு வீடு சாராயம் காசு வாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். தீவிரவாதிகளை திறந்து விடுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சு ஓட்டு போட்டிருக்காங்க அந்த மக்கள் எல்லாமே.
திமுக ஆட்சி வந்தாலே இந்த மாதிரி தெருவுக்கு தெருக்கு சாராயம் காய்ச்சுவாங்கன்னு எங்களுக்கு தெரியும் இவங்க ஒருத்தவங்க சொல்கிறாங்க. இன்னொரு பெண்மணி பதிவு பண்ணியிருப்பாங்க, சார் நாங்கள்லாம் ஓட்டு வீடு போட்டிருக்கோம், வீட்டுக்குள்ளே புழுக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வெளியில் தூங்குவோம். 3 வருஷமாச்சு நாங்கள் வீட்டுக்கு வெளியில் தூங்கி, எந்த நேரத்தில் குடிச்சிட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாதுன்னு நாங்கள் பயத்தில் வீட்டுக்குள்ளேயும் புழுங்கிட்டு இருக்கோம், மனசுக்குள்ளேயும் புழுங்கிட்டு இருக்கோம்னு அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. 13 வயசு 12 வயசு பசங்கள்லாம் சாராயத்தை வாங்கி குடிக்கக்கூடிய காணொலியை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு மோசமான ஒரு கட்டமைப்பு இருக்குன்னும் பொழுது இவர் சொல்கிறாரு எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு. இவங்களுக்கு கலைஞர் 100 கலைஞர் ஊர்னு வேணும் நடத்துனாங்க. அதுக்கு பிறகு இப்போ வந்து இப்போ ஒரு விஷயம் நடத்துனாங்க பார்த்தீங்களா?
ஆமா சார், முப்பெரும் விழா அப்படின்னு கோவையில நடத்துனாங்க.
கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் எதுக்காக அந்த மானங்கட்டத்தனமாக முப்பெரும் விழா நடத்துனாங்கன்னு இப்போ எனக்கு புரியவே இல்லை. இப்போ போய் நடத்த சொல்லுங்கள். முப்பெரும் விழான்றது இப்போ போய் நடத்த சொல்லுங்கள், நடத்துவாங்களா தம்பி? முப்பெரும் விழான்றது யாருக்கு நடத்திக்கிட்டீங்க? கலைஞருக்கு, ஸ்டாலினுக்கு, உதயநிதிக்கு தானே? அதை தாண்டி உங்களுக்கு வேறு எதுக்காக செஞ்சீங்களா? நீங்கள் என்ன சாதனை பண்ணி கிழிச்சிட்டிங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இங்கே எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு சூழல் நடந்துக்கிட்டு இருக்குன்றத எந்த கவலையும் இல்லை. அவங்க சொல்ல சொல்ல நம்ம கேட்கும் போது வயிறு எரியுது. இந்த மாதிரி ஆட்சியாளர் கீழே வந்து நம்ம உட்காந்துருக்கிறோன்றது நம்மளுடைய சாபக்கேடு அப்படின்ற மாதிரி பாருங்க.
சார், 12 வயசு 13 வயசு பசங்க வாங்கிட்டு போறாங்க சாராயம். போலீஸ் வந்து பிடிக்கிறாங்க. பிடிக்கிற மாதிரி பிடிச்சி அந்தாண்ட போய் லஞ்சத்தை வாங்கிட்டு விட்டுறாங்க. எங்க முன்னாடியே பிடிக்கிறாங்க. இந்த ஆட்சி எங்களுக்கு தேவையில்லை. இந்த ஆட்சி வந்ததுல இருந்து இதான் சார் நடக்குது. எங்களுக்கு இந்த ஆட்சி தேவையில்லை.
ஸோ இதே மாதிரியான குற்றச்சாட்டுகளை தான் சார் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வைக்கிறாரு. திமுகவினருக்கும் இந்த கள்ளச்சார வியாபாரிகளுக்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத விசாரிக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு போலீஸ் அதிகாரி ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அவங்கள உடனடியாக பணிமாற்றம் பண்ணிடுறாங்க. ஸோ கள்ளச்சாராயத்துக்கும் திமுகவினருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அவர் சில எம்எல்ஏக்கள் பேரை குறிப்பிட்டே சொல்றாரு சார்.
அவர் எம்எல்ஏக்கள் பேரை குறிப்பிட்டு சொல்றாங்க. ஆனால் இவங்க வந்து காவல்துறைக்குமே சம்மந்தம் இருக்குன்னு இவங்க சொல்றாங்க. பொதுமக்கள் காவல்துறைக்கும் இவர்களுக்கும் நிச்சயமாக சம்மந்தம் இருக்குன்றத ஒரு பெண்மணி ஆதாரத்தோடு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனால் எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, எதற்காக அவசர கதியாக கலெக்டர் நீங்கள் இடமாற்றம் பண்ணீங்க?
அவர் முதல்ல என்ன சொன்னாருன்னா, கலெக்டர் இது வந்து கள்ளச்சாராயத்தால ஏற்பட்ட உயிரிழப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதுக்கப்புறமா உயிரிழப்புகளோட எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க அவரை வந்து உடனே மாற்றம் பண்ணிட்டாங்க.
அதாவது இதுக்கும் கள்ளச்சாராயத்துக்கும் சம்பந்தம் இல்லை இந்த உயிரிழப்புக்குன்னு சொன்ன பிறகு இவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை கேட்டுட்டு ஏற்கனவே சாராயம் வாங்கி வச்சவன் இந்த சாவுக்கு வந்தவன் எல்லாம் திருப்பி குடிச்சான். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 150 பேருக்கு மேலே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி 42 உயிர் போயிருக்கு. இன்னும் இந்த உயிர் பலியோட எண்ணிக்கை அதிகமாகனாக்கா இதற்கு ஒரு முதல் காரணம் கலெக்டர். அப்போது அந்த கலெக்டர் நீங்கள் ஏன் அவசர கதியாக மாற்றுனீங்க? ஏன்னா அவர் ப்ரெஸ் மீட்டை உட்காந்து எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். நாளைக்கு ப்ரெஸ் மீட்டில் உட்காந்தும் போது நிறைய ஆளுகள் கேள்வி எழுப்புவாங்க, சார் நீங்கள் வந்து இதுக்கு கள்ளச்சாரத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னீங்களே, இப்போ கள்ளச்சாரம் குடிச்சா இறந்துருக்கான்னு கேட்கும்பொழுது ஒன்று தான் பொய் சொன்னேன்னு சொல்லணும். தான் பொய் சொன்னேன்னு சொன்னால் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
இல்லை ஆட்சியில் இருக்கவங்க சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லணும். சொன்னாக்கா ஆட்சிக்கு அதிருப்தி. அப்போது இந்த நொடியில் அவசர கதியில் அவரை மாற்ற வேண்டிய அவசியம் என்னன்னா இதுதான். இப்போ இதை மாற்றிடலாம், எஸ்பி எல்லாத்தையும் மாற்றிடலாம்னு சொன்னாக்கா இதுக்கு இப்படி ஒரு நாடகம் ஆடுறாங்கல்ல. இன்னும் நீங்கள் சொன்னீங்க குறிப்பாக இந்த சில அமைச்சர் பெருமக்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொன்னாங்கன்ட்டு, காவல்துறைக்கும் அவங்களுக்கும் எவ்வளோ தொடர்புங்கிறது மக்கள் வெட்ட வெளிச்சமாக சொல்கிறாங்க, கேளுங்க.
காலையில சாராயம் விற்கிறாங்க. இன்னைக்கு விஷம் சாராயம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நேத்து தெரியாது எங்களுக்கு. அவன் வந்து கவுனு படுத்திருந்தாங்கள. நம்ம யாரா கேட்டாக்கா, உன் புருஷன் அங்க வந்து குடிக்கிறான், உன் புருஷனை கட்டுமானம் பண்ணிக்கோன்னு அசிங்கமா பேசுறாங்க, அடிக்கிறதுக்கு வராங்க. நாங்க கேட்டாக்க எங்க தெருவுல, எங்க தெரு வந்து ஒரு டிவி மாதிரி இருக்குது. எங்க தெருவே எங்களுக்கு வந்து அவங்களுக்கு அடிமையா நாங்க இருக்கிறோம். அவங்க எப்படி சொல்றாங்களோ அப்படிதான் நாங்க இருக்கிறோம்.
இந்த சாராயம் விற்கிறத பத்தி ஏற்கனவே புகார் தெரிவிச்சிருக்கா போலீஸுக்கு தெரியுமா?
ஏற்கனவே எல்லாம் சொன்னாங்க. அவங்க என்ன வந்து கேக்குறது இல்ல போலீஸுங்க. அவங்க பணம் வாங்குறாங்க, லஞ்சம். நான் மாமூல் கட்டுறேன், நீங்க வந்து கேட்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. கேட்டாக்கா உங்க வீட்டுக்காரங்க.
ஏன்னா இது ஒரு உதாரணமாச்சா. ஏற்கனவே வந்து 24 மணி நேரமாக சாராயம் விற்கிறாங்க. கடலூர் மாவட்டத்தில் ஒரு நபர் வந்து 100க்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. சொன்ன பொழுது அந்த காவல்துறை என்ன பண்ணுச்சுன்னா அந்த நபருடைய ஃபோன் நம்பர் அந்த நபருடைய பேரோட வந்து எவன் சாராயம் வித்தானோ அவனுக்கே ஃபோன் பண்ணி சொன்னாங்க. மறுபடியும் சாராயம் வித்தவன் அருவாளை எடுத்துக்கிட்டு அவனை விரட்டுறதுக்கு வெட்டினான். ஸோ தமிழ்நாட்டுடைய எவ்வளோ மோசமாக காவல்துறை செயல்பட்டு இருக்குன்னு ஒரு விஷயம் பாருங்க. நான் ஆரம்பத்துலேருந்து காவல்துறைக்கும் சொன்ன அதிகாரிகளுக்கும் சொன்ன விஷயம், திமுக காரன் நம்பியோ இந்த திராவிட மாடல் நம்பியோ நீங்கள் எதையும் செய்யாதீங்க, கடைசியில் உங்களை காவு கொடுப்பாங்கன்னு சொன்னேன். இன்னைக்கு காவல்துறை அவர்கள் வேலையை செய்யலைன்னு முதல்வர் அறிக்கை கொடுக்குறாரா? கலெக்டர் உடனடியாக மாத்துறீங்களா ஒழுங்காக வேலை செய்யலன்ட்டு? அப்போது நீங்கள் கெட்டவன் ஆயிட்டீங்க, திமுக காரன் நல்லவன் ஆயிட்டான். ஆனால் உங்களை செய்ய விடாம வச்சிருந்தது யாரு? திமுக. அப்போ இதுக்கு தான் சொன்ன ஆரம்பத்துல திமுகவை நம்பாதீங்கன்ட்டு. இதில் இன்னொரு கூடுதலான ஒரு தகவல் சொல்கிறேன். பஞ்சாப் மாநிலத்தில் இப்போ 3 நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயம். பஞ்சாப் மாநிலத்துடைய சிஎம் 3 நாளில் 10,000 போலீஸை வந்து இடமாற்றம் செஞ்சிருக்காரு. எதுக்குனாக்கா இந்த கள்ளச்சாராயம் இந்த போதைப் பொருளுடைய விற்பனை நபர்களுடைய தொடர்பு இருப்பதாக சந்தேகம் எழுந்ததால்.
சந்தேகத்தினாலேயே மாத்திருக்காரு.
சந்தேகம் வந்ததுக்கே 10,000 பேர் இடம் மாத்திட்டாருன்னா அவர் சிஎம்மா? இங்கே ஒவ்வொரு முறையும் மரணம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, பாட்டிலுக்கு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா விற்கிறாங்க. நம்ம கொண்டு போய் சொன்ன போது இது வெட்டினது ஒட்டுனது அப்படி நடக்கவில்லைன்னு சொன்ன இவர் சிஎம்மான்னு நீங்கள் தான் பொருத்தி பார்க்கணும். யாருக்கு மக்கள் மீது அக்கறை இருக்குன்ட்டு. இந்த கள்ளச்சாராய மரணம் நடந்ததுக்கு முழு காரணமே இந்த திமுக அரசாங்கம். ஏன்னாக்கா நீங்கள் வந்ததுக்கப்புறம் வீட்டு வரி, பத்திரப்பதிவு, பால் விலை, மின்சார விலைன்னு எல்லாத்தையும் உயர்த்தினீங்க. கடைசியாக என்ன பண்ணீங்க? கேவலமாக இந்த மதுவிலையும் விலையை உயர்த்தினீங்க. அவன் ஒரு நாளைக்கு வந்து இங்கே அழகாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தான். விவசாய நிலங்களை பிடிக்கிட்டீங்க, விவசாயம் மீது குண்டர் சட்டம் போட்டீங்க, விவசாயத்தை முடிச்சு விட்டீங்க, நீர் ஆதாரம் இல்லாமல் பண்ணிட்டீங்க, மழையில் உடச்சிட்டிங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க. அவன் வாழ்வாதாரம் இல்லாமல் கடைசியில் மூட்டை தூக்குற வேலைக்கு போகிறதுனால உடம்பு வலி வந்து குடிக்கணும்னு பார்க்குறான். அவன் ஒரு நாளைக்கு 200 ரூபா சம்பாதிக்கிறவன் 150 ரூபா கொடுத்து எப்படி குடிப்பான்? நீங்கள் இந்த பக்கம் 150 ரூபா சாரத்தை விலையை உயர்த்திட்டு எக்ஸ்ட்ரா பாட்டிலுக்கு 10 ரூபா வெக்கம் இல்லாமல் வாங்க வச்சிங்க. உங்கள் அமைச்சர் செந்தில் பாலாஜிலேருந்து இந்த நொடி வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க. அமைச்சரை மாற்றியாச்சு, முத்துசாமி தான் இருக்கிறாரு, இருந்தாலும் 10 ரூபா 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதை தாண்டி இந்த நபர்கள் வேற வழி இல்லாமல் 50 ரூபாய் கிடைக்குது, 60 ரூபாய் கிடைக்குதுன்னு வாங்கி குடிக்கிறாங்க. அப்போ அந்த மக்கள் கலாச்சாரத்தை நோக்கி போக வச்சது உங்கள் அரசாங்கம். முதல்ல இதுக்கெல்லாம் பொறுப்பேற்று முத்துசாமி பதவி விலகணும். அந்த மனுஷன் தான் கொஞ்சம் கூட வெக்கம் கூச்சம் இல்லாமல் சொன்னார், குடிக்கிறவனை குடிகாரன்னு சொல்லாதீங்க, எனக்கு கோவம் வரும்ட்டு.
உன் டிரைவர்கிட்ட சொல்ல வேண்டியதான் நான் அன்றைக்கே கேட்டேன். உன் டிரைவர்கிட்ட சொல்லிட்டு காலையிலே கட்டிங் போட்டு போக சொல்லியா, அதுக்கப்புறம் வண்டி எப்படி ஓட்டுறான் பாருன்ட்டு. அப்போது இந்த அறிவு, இந்த புரிதல் இல்லாமல் இந்த மக்களை தொடர்ந்து கொல்லக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா எதற்கு ஆட்சியில் உட்காந்துருக்கீங்க சொல்லுங்கள்? எதற்காக உட்காந்துட்டு எங்களை சாவடிக்கிறீங்க இந்த மக்கள் கேட்குறாங்களா? தொடர்ந்து என்னென்னலாம் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்களேன்.
தயவு செஞ்சு உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன், இந்த சாராயத்தினால வருமானம் தேவையில்ல சார், அது பாவம் தான் சார். அது நீங்க எத்தனை ஜென்மத்துக்கு போய் அதை வித்து மாடு மேல வீடு கட்டினாலும் அது மிகப்பெரிய அவங்க சங்கதிக்கு அது பாவம் தான் சார். அந்த காசு அவங்களுக்கு உருப்படவே உருப்படவே உருப்படாது. ஏன்னா எத்தனை பேர்
எப்படி சபிச்சு காருக்கு துப்புறாங்க தெரியுதுங்களா? ஆனால் இந்த லட்சணத்தில் முதல்வர் என்ன பண்ணியிருக்காரு? இப்போது 10 லட்சம் அறிவிச்சிருக்காரு. போன முறை என்ன செஞ்சீங்க? 10 லட்சம் அறிவிச்சிங்க. சாராயம் காய்ச்சினா பாருங்க, அவனுக்கும் அறிவிச்சிங்க. ஏன்டா கொடுத்தீங்க அவனுக்குன்னு கேட்டாக்கா அவனுக்கு குடும்பம் இல்லைன்னு இருக்குன்னு சொன்னேன். அப்புறம் தான் பார்த்தா இப்போ விற்கிறவன் எல்லாம் திமுக காரனாக இருக்கிறான். இப்போ ஏன் நீங்கள் போன வாட்டி கொடுத்தீங்க, இப்போ ஏன் இந்த மாதிரி கொடுக்குறீங்கன்றதுக்கு இப்போ காரணம் தெரியுதுன்னு மக்கள் பதிவு போட்டுக்கிட்டு இருக்கிறான். நம்மளுது இந்த மக்களுக்கு 10 லட்ச ரூபா அறிவிச்சிருக்கீங்க. இப்போ 40 பேர் இறந்துருக்காங்க, இப்போ 42 பேர். என்னாச்சு? 4 கோடி 20 லட்ச ரூபா ஆச்சு. 4 கோடி 20 லட்ச ரூபான்றது உங்கள் புல்ல கட்டுற வாட்சுக்குடைய காசு, கரெக்டுங்களா? அசால்ட்டாக ஒரு வாட்சு காசை கொடுத்து மக்களை வந்து வாயடிக்க செஞ்சுட்டு எதிர்கட்சி எல்லாத்தையும் வாய் மூட செஞ்சுட்டு நீங்கள் பாட்டு தூக்கி போட்டு மறுபடியும் சாராயம் காய்ச்சுவீங்க, மறுபடியும் விற்பீங்க, மறுபடியும் மக்கள் போராடணும், மறுபடியும் இயற்கை வளங்களை திருடுவீங்க. நீங்கள் சாதிய ரீதியான பாகுபாடை ஒழிப்பதற்கு உங்களுக்கு துப்பு கிடையாது, கரெக்டுங்களா? இதற்கு இன்னைக்கு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி மூலம் வந்து ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நாங்குநேரி சம்பவம்லாம் நடந்த பிறகு இனிமேட்டு ஸ்கூலுக்கு வர பிள்ளைகள் பொட்டு வச்சுக்கக்கூடாது, திருநீர் வைக்கக்கூடாது, திருநீர் வைக்கக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாது, கயிறு கட்டக்கூடாதுன்ட்டு அந்த மத வழிபாட்டுக்குள்ளேயோ மத நம்பிக்கைக்குள்ளேயோ போகக்கூடிய தடுக்கக்கூடிய உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தா?
கயிறு கட்டக்கூடாது.
நீங்கள் சாதிய பாகுபாடுகளை களைவதற்காக தான் இதை செய்றீங்கனாக்கா முதல்ல நீ என்ன செய்யணும்னா, எஸ்சி தானே ஓசி தானே ஒருத்தன் பேசினான்ல, அந்த ஆள் மீது நடவடிக்கை எடுத்தீங்களா? எடுக்கலை. மலமல்லும் சமூகம்னு ஆ ராசா பேசினார், அவர் மீது நடவடிக்கை எடுத்தீங்களா? பேசலை. பொன்முடி ஒரு அக்யூஸ்ட் குற்றவாளி ஆகிட்டாரு, மறுபடியும் அவரை கொண்டு வந்து நீங்கள் அமைச்சராக்கிறீங்க, அந்த ஆள் தான் சாதிய பாகுபாடு கொடுத்து பேசினது. இன்னொரு ஆள் நாய்கறி மேட்டர் கொடுத்து பேசினார், இன்னொரு ஆள் கோமுத்திரான்னு ஒரு ஆள் பேசி வச்சார். உங்கள் கட்சியில் இருக்கிறவன் அத்தனை பேருமே இந்த மாதிரி கேவலமாக பேசுகிறான், சாதிய பாகுபாடு பேசுகிறான், அவனுக்கு நீங்கள் மீண்டும் மீண்டும் வாய்ப்பு கொடுக்குறீங்க. பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வைக்கிறாப்புல ஜெகத் ராஜுக்குன்னு அவருக்கு ஓராயிரம் காலேஜ் இருக்குது, அந்த காலேஜ் வச்சுக்கிட்டு இங்கே ஏற்றதால் பயங்கரமான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வச்சு அவர் சம்பாரிச்சிட்டு இருக்கிறாரு. அவருக்கு மறுபடியும் மறுபடியும் வாய்ப்பு கொடுக்குறீங்க. டிஆர் பாலுக்கு மறுபடியும் மறுபடியும் வாய்ப்பு கொடுக்குறீங்க. சாராய கம்பெனி வச்சிருக்கிறாரு, இந்த பக்கம் சாராய விற்கிறவன் இந்த பக்கம் ஸ்கூலை வச்சு சம்பாதிக்கிற ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு கொடுக்குறீங்க. நீங்கள் வர 24ஆம் தேதி நீட்டுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நீங்கள் வெக்கமில்லாமல் அறிக்கை கொடுக்குறீங்க. அப்போது தமிழ்நாடு அரசு நீட்டுக்கு எதிராக நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண போறேன்னு சொன்னீங்க. போன வாட்டி நீங்கள் செஞ்ச ஆர்ப்பாட்டத்தை நான் பார்த்தேன். போன வாட்டி நீட்டுக்கு எதிராக வந்து ஒரு உண்ணாவிரத போராட்டத்தில் உதயநிதிக்கு பூ போட்டு புது மாப்பிள்ளை மாதிரி வரவேற்று நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்க. அப்போ இந்த முறை நீங்கள் இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை ஒழிக்கிறதுக்கு நீங்கள் என்ன வழி செஞ்சிருக்கீங்க இது வரைக்கும்? அதை சொல்லணும்ல. ஒரு அரசாங்கம் இந்த மாதிரி கபட நாடகம் ஆடுவதை விட்டுட்டு இனிமேட்டு நீட்டுக்கு எதிரான ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை வந்து நம்ம ஒழிக்கணும்னாக்கா அந்த முதல்ல இதுதான் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், இல்லாட்டி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இல்லைன்னு ஒரு அரசாணை வெளியிடத்துக்கு உங்களுக்கு துப்பு கிடையாது. ஆனால் திரும்ப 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 எங்களை முட்டாள் நினச்சிக்கிட்டு மக்களை வந்து இந்த மாதிரி கோமாளி நினச்சிக்கிட்டு உங்கள் இஷ்டத்துக்கு கொள்றது, உங்கள் இஷ்டத்துக்கு ஆட்சியாளர்கள் என்ன வேலை செய்யறதுன்னு செஞ்சீங்கன்னாக்கா இந்த திராவிட மாடல் அரசை வந்து இங்கேருந்து அப்புறப்படுத்துவதற்கும் மக்கள் 2026 அவர்கள் செருப்படி கொடுப்பதற்குமான நேரம் நெருங்கி கொண்டதற்குன்னு தான் அவங்க பதிவுகள் தெரியுது நமக்கு.
ஓகே சார், நீங்க அமைச்சர் முத்துசாமி அவர்களை வந்து பதவி விலகணும்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா பாத்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியால எல்லாருமே சொல்றது என்னன்னா முதல்வர் அவர்களே பதவி விலகணும்னு சொல்றாங்க சார். அதே மாதிரி திமுக காரர்கள் சொல்றது என்னன்னா இது வந்து அவங்க செஞ்ச தப்பு, அதாவது குடிச்சிட்டு இறந்தவங்க செஞ்ச தப்பு அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள்லாம் முன்வைக்கிறாங்க.
இது எப்படின்னாக்கா, ஏற்கனவே இந்த கயிறு கட்டக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல மாணவ பிள்ளைகள் ஸ்கூலுக்கு வரும்போது, எதுக்குடா அந்த மாதிரி செஞ்சீங்கன்னு கேட்டாக்கா சாதிய பாகுபாடை ஒழிக்க போகிறோம் அதுக்காகன்னு சொன்னானுங்க. ஒரு காவல்துறையோட வீட்டில் போயிட்டு திருட வந்து திருடிட்டான். திருடிட்டு வீடு ஃபுல்லாக மிளகாத்தூள் தூக்கி வச்சுட்டு போயிட்டான். இப்போ இந்த அரசாங்கம் சொல்லுது இனிமேல் தமிழ்நாட்டில் மிளகாத்தூள் விற்கக்கூடாதுன்ட்டு. அப்படிதானே இருக்குது. ஏன்டா நீ திருடனை பிடிக்க சொன்னால் திருடனை பிடிக்காம மிளகாத்தூளை நீ விற்கக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி இந்த பக்கம் பொட்டு வைக்கக்கூடாது, கயிறு வைக்கக்கூடாதுன்னு, கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? அதே போல் இந்த பக்கம் முதலமைச்சர் இந்த பொறுப்பை உணர்ந்து நீங்கள் பதவி விலகுனாக்கா குடிச்சது அவன் தப்பு, அப்போ ஏன் நீ காசு கொடுத்த, ஏன் அந்த ஊக்குவிச்ச? முதல்ல குண்டாஸ் யார் மீது போடணும்? விவசாயிகள் மீதா, இந்த மாதிரி வேலை செய்கிறவங்க மீதா? இவன் மீது குண்டாஸ் போடுவதுதான் வந்து நியாயப்படி சரியான விஷயம். எத்தனை வழக்கு, எத்தனை குண்டா சாராயம் காய்ச்சினவனும் மெத்து வித்தவனும் மேலே இது வரைக்கும் நீங்கள் போட்டிருக்கீங்க? தமிழ் நல்லா கவனிச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் ஜாஃபர் சாதிக் என்ற ஒரு நபர் வருவதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் மெத்துன்ற விவகாரம் கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மெத்து இல்லாத இடமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பரவி போய் கிடக்குனாக்கா திமுக காரன் போட்ட விதை அது, அவன் கொண்டு வந்து வச்ச விஷயம். அதே போல் இந்த விஷயத்துலையும் வந்து முதல்வர் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துக்கிறது, அதை பார்த்து எனக்கு மனசு வலிச்சிச்சுன்னு சொல்லிட்டு டைலாக் பேசுறது, இதெல்லாம் எப்படி ஏற்புக்குரியது? உதயநிதி போய் நேரில் பார்த்துட்டு அப்படியே சோகமாக இருக்க மாதிரி மூஞ்சி வச்சுக்கிறது, உனக்கு தான் ஸ்க்ரீன்லேயே நடிக்க வராது, இங்கே வந்து ஏன் நடிக்கிறீங்க? ஏற்கனவே அனிதாவுடைய நீட் மரணத்தில் அழுகிற மாதிரி சும்மா அப்படி வச்சுட்டு அழுதுட்டு அதை வந்து பப்ளிஷ் பண்ணி போட்டவன் தானே திமுக காரன். எத்தனை பேர் இருக்கிறீங்க இன்னைக்கு? இந்த சொம்பு அண்டான்லாம் பேசுவாங்க தெரியுமா திமுகக்காக பத்திரிக்கைக்காரன். இன்னைக்கு எவனாவது உருண்டானா? இந்த பக்கம் அந்த பக்கம் உருண்டானா பார்த்தீங்களா? உருளலை, எவனும் பேசல. இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்லாம் சப்பு கட்டு கட்டுறீங்க, முட்டு கொடுக்குறீங்க பொழுது இது ரொம்ப கேவலமான போக்கு. அரசியல் கட்சி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மக்களை வந்து சாராயத்தால் கொண்டுகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்துக்கு சப்பக்கட்டு கட்டுறீங்க. சூர்யா வாய் திறக்கல, சத்யராஜ் வாய் திறக்கல, இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான பிரபலங்கள் வாய் திறக்கல, எல்லாம் பொத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு வந்து சவுக்கடி கொடுப்பது போல இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித் பதிவு போட்டிருக்காரு, ஜிவி பிரகாஷ் பேசியிருக்காப்புல. இன்றைக்கு விஜய் முதல் முறையாக நேரடியாக சவுக்கடி கொடுத்துருக்காரா இல்லையா?
ஆமா சார், அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு வலிமையான கண்டனத்தையும் அவர் தெரிவிச்சிருக்காரு. இது வந்து திமுக அரசோட நிர்வாக குறைவு, சீர்கேடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
சீர்கேடு,
இது எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் வாழ்த்துக்கள் மட்டும்தான் அவர் சொல்லிட்டு இருந்தாரு. இப்பதான் தன்னுடைய நேரடி அரசியலை வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இது வந்து ஒரு வலிமையான கண்டனமா இருக்குமா சார்?
மிகப்பெரிய வலிமையான கண்டனமாக இருக்கும். ஏன்னா விஜய் மட்டும் நாளைக்கு அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடி எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கான்னு திமுகவுக்கு தெரியும். திமுக எதை பார்த்து பயந்துச்சுன்னா முதல் முறையாக விஜயை பார்த்து இந்த அளவுக்கு பயந்தாங்கனாக்கா, விஜய் வந்து 22ஆம் தேதி வரக்கூடிய 22 அவருடைய பிறந்த நாள், 28ஆம் தேதி மாணவர்களை சந்திக்கிறாரு, நலத்திட்ட உதவி கொடுக்குறாரு, பணம் கொடுக்குறாருன்னு தெரிஞ்ச உடனே அவசர கதியாக காண போன அன்பில் மகேஷ் திடீர்னு வந்து ஐம்பெரும் விழான்னு நடத்தினார்.
நடத்திட்டு நாளைக்கு வந்து விஜய் நடத்தினாக்கா திராவிட மாடல் நாங்கள் முன்னாடியே செஞ்சுட்டு எங்களை பார்த்து காப்பி அடிச்சாங்கன்னு சொல்கிறதுக்காக அடுத்தவனுடைய புகழை திருடுவது திமுக ரொம்ப புதுசு கிடையாது, பழசு. அந்த வேலையை செஞ்சாங்க. மறுபடியும் இன்னைக்கு விஜய் வந்து ஒரு கட்டமைப்போட உள்ள வராரு. நீங்கள் நல்லா பார்த்துங்க, ஏற்கனவே மாணவர்களுக்கு போன வருஷம் கொடுத்தாரு, இப்போ இந்த வருஷம் கொடுக்குறாரு. உலக பட்டினி தினத்தன்று ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை வந்து விஜய் வந்து எல்லா மக்களுக்கும் வந்து உணவு கொடுத்ததா இருக்கட்டும், ரெண்டு மூணு ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்காங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இப்போ இந்த லேடி சொன்னாங்க பார்த்தீங்களா, போலீஸ்காரன் அசிங்க அசிங்கமாக திட்டுறான், பேசுகிறான், அடிக்க வராங்கன்ட்டு, அந்த மாதிரி நபர்கள் எல்லாத்தையும் சமாளிப்பதற்காக அவர் கட்சி சார்பாக ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் 2 அட்வொகேட் இறக்கியிருக்காப்புல. அப்போது இது போன்ற முன்னெடுப்பு விஜய் எடுத்துக்கிட்டு இத்தனை நாள் மௌனமாக கடந்து போயிடுவார், விஜய்க்கு பேசவே தெரியாது அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தானுங்க. விஜய் இப்போ நேரடியாக திமுகவை எதிர்க்க துணிஞ்சிட்டார். ஏற்கனவே விஜய் சொன்னார், பொருந்தாத சட்டை போட்டுக்க, பொருந்தாத வாட்சி தொலைதொலைன்னு போட்டு அப்பஞ்சேரில் வந்து ஏறி உட்கார ஆசைப்படுறேன்னு உதயநிதி தான் கோட் பண்ணி இன்னைக்கு பேசினார். இன்னைக்கு இவருடைய ஆட்சிக்கு சவுக்கடி கொடுக்கக்கூடிய வேலையை இப்போ அவர் செய்திருக்காரு. நாளைக்கு இதே மாதிரி இந்த பரந்தூர் விமான நிலையம் விஷயம் இருக்குல்ல,
ஏற்கனவே சீமான் அவர்கள் வந்து அந்த மக்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்காரு.
சீமான் ஆதரவு கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து டெல்லியில் விவசாய போராடும் பொழுது பயங்கரமாக மோடி எதிர்த்து குரல் கொடுத்தாரு. ஆனால் உங்கள் ஊரில் உங்கள் ஆட்சியில் தொடர்ந்து 2 வருஷமாக மக்கள் போராட்டம் கிடக்காங்க. ஆனால் வெக்கம் இல்லாமல் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் மறுபடியும் 67,000 ஹெக்டேர் நிலத்தை கையகப்படுத்துறீங்கன்னும் பொழுது இந்த விஷயத்தை விஜய் கையில் எடுக்கணும். நீங்கள் விஜய் கையில் எடுத்தாருனாக்கா நல்லா கவனிச்சு பாருங்க, திமுக திமுக காரன் இருப்பான், அதிமுக அதிமுக காரன் இருப்பான். எல்லா கட்சியிலும் இன்னைக்கு இருக்கிற ஒரே ஆள் யாருன்னா விஜய் ரசிகர். அவன் எல்லாமே நாளைக்கு வந்து தொண்டராக கன்வெர்ட் ஆவான். இன்னைக்கு விஜய் ரசிகர் விஜய் ஒரே ஒரு அறிக்கை, பரந்தூர் விமான நிலையத்தை கையகப்படுத்த நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன், தமிழ்நாடு முழுக்க விஜய் ரசிகர் உட்காந்துருவாங்க. அங்கங்கே அங்கங்கே உட்காந்துட்டாங்க. நீங்கள் என்ன செய்வீங்க?
நல்லா உழைஞ்சு போயிடும் தமிழக அரசு.
ரெண்டாவது, இந்த மெரினால ஒரு போராட்டம் நடந்துச்சு இல்லையா, ஜல்லிக்கட்டு போராட்டம். அதற்கு வந்து காவல்துறை வச்சு அடிச்சிங்களே. இதற்கு முன்னாடியே வந்து விஜய் ரசிகர்கள் மீது வந்து ஆடியோ லான்ச்லாம் அடிச்சிருக்கீங்கல்ல, இப்போ கை வைரா பார்ப்போம். இப்போ நீ விஜய் ரசிகர் மேலே கை வை, நீ 200 ரூபா ஊபிஸ் கிடையாது தம்பி. விஜய் மேலே அளப்பரிய அன்பு கொண்டிருக்கான், வெறி கொண்டு இருக்கக்கூடிய ரசிகர் படை அது வந்து அவரை தொட்ட நீ கெட்ட தேன்கூட்டில் கை வச்ச மாதிரி. இன்னைக்கு நீங்கள் விஜய் ரசிகர் அடிச்சிங்கனாக்கா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுச்சுனாக்கா ஆட்சி கலையிற வரைக்கும் போகும். ஆளுநர் ரவி காத்துக்கிட்டு இருக்காரு எப்படான்ட்டு, இந்த பக்கம் மோடி காத்துக்கிட்டு இருக்காரு. அப்படின்னும் பொழுது இது பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும். அப்போ ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று, ரசிகர்கள் மேலே கை வைக்காமல் பொத்திக்கிட்டு போகணும், இல்லை அவங்கள அடிச்சிங்கன்னா ஆட்சி கலையும். அப்படி இல்லைன்னா இதுக்கு ஒரே மாற்று என்ன தெரியுமா? அரசியலுக்கு விஜய் வருவதற்கு முன்பாடியே விஜய்கிட்ட நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணும். அங்கே தான் செக்மேட் உங்களுக்கு. அந்த விஷயத்தை விஜய் முன்னெடுத்தாருனாக்கா மிகப்பெரிய சவுக்கடி அவர்களுக்கு மாறும். அதை விஜய் செய்யணும்னு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, விஜய்க்கு வந்து அடுத்து அவர் எடுக்கக்கூடிய முன்னெடுப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா யாருமே எடுக்காத ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாரு. 4 கட்டமாக மாநாடு நடத்த போகிறாரு.
முதல்ல மதுரையில் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு.
4 கட்ட மாநாட்டில் இது வரைக்கும் யாருமே எதிர்பார்க்காத விஷயம் என்னன்னாக்கா தேசிய தலைவர்கள் உள்ள அதில் வருவதற்கான எல்லா முனைப்பும் இருக்குது. ராகுல் காந்தியே வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. அப்போ நீங்கள் பொருத்தி பாருங்கள், செல்வ பெருந்தகை அன்னைக்கு சொன்னது இன்றைக்கி பொருத்தி போகும். ராகுல் காந்தி விஜய் மேடையில் வந்து ஏறினாக்கா ஸ்டாலினுக்கு எப்படி இருக்கும்?
அடிவேரில் தீ வச்ச மாதிரி இருக்குமா?
அன்னைக்கு செல்வ பெருந்தகை பேசினதுக்கு பின்னாடியும் ராகுல் காந்தியோட அனுமதி தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
ராகுல் காந்திட்டு அன்றைக்கி செல்வப்பெருந்தகை என்ன சொன்னார்? திமுக காரன் 5 சீட்டு கொடு 10 சீட்டு கொடு நாங்கள் பிச்சை எடுக்கிறதுக்கு தயாராக இல்லைன்னு சொன்னாங்களா? இன்றைக்கி அதே மாதிரி இவர் வந்து விஜய் இந்த முன்னெடுப்பு எடுக்கிறாரா? கூடுதலாக எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய சினிமா பிரபலங்களையும் அழைப்பதற்கான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. ஷாருக் கான் வருவதாக இது இப்போதைக்கு திட்டவட்டமாக இப்போதைக்கு தெரிஞ்சிருக்கு. அடுத்தடுத்த நபர்கள் வருவதற்கான இருக்கு. அப்போ வேறு விதமான ஒரு அரசியலை விஜய் முன்னெடுக்கிறார் பொழுது இந்த விஷயத்தை விஜய் சீக்கிரம் செய்யணும். ஏன்னா தமிழ் மக்களை, தமிழ்நாட்டு மக்களை குடிக்க வச்சு கொள்றீங்க, கள்ளச்சாராயத்திலும் கொள்றீங்க, நல்லச்சாராயம் வாங்கி குடிச்சா டாஸ்மார்க்கில் சைனடு கலந்துருந்துச்சு, இந்த பக்கம் மலத்தை கலந்து வைக்கிறீங்க, இந்த பக்கம் பார்த்தா மனுஷங்களை வந்து பெருவளத்தில் பாதிக்கப்பட்டு சாவடிக்கிறீங்க. உங்கள் கட்சிக்கார சாதி ரீதியான விஷயத்தை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே இருக்கான். மக்களை தொடர்ந்து ஏமாத்துறீங்க. பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட வைக்கிறது, கனிம வளங்கள், இயற்கை வளங்களை திருடுறது. மதுரை நீதிமன்றமே உங்களுக்கு சொல்லிருச்சு, போலீஸோட துணை இல்லாமல் காவலோட துணை இல்லாமல் கஞ்சாவோ அபினோ இந்த மாதிரியான பொருட்கள் வந்து விற்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ இந்த மாதிரியான ஆட்சி முறை தான் சரின்னும் பொழுது இவர்களை செக்மேட் செய்யக்கூடிய வேலையை நாளைக்கு விஜய் செய்யணும். இன்றைக்கு அண்ணாமலை களத்தில் இறங்கியிருக்காரு. கூடுதலாக இன்னொரு தகவல் சொல்கிறேன் கேளுங்க. அண்ணாமலை அடுத்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு வாரம் கழிச்சு 10 நாள் தமிழ்நாட்டில் இருக்க மாட்டார், டெல்லி போகிறார்.
என்ன விஷயமா சார்?
ஆட்சிக்கு ஆப்படிக்கிற விஷயமா போகிறார். அதை மட்டும் தான் இப்போதைக்கு நான் சொல்ல முடியும். அதுக்கு மேலே எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் இப்போ சொல்ல வேண்டாம், அவர் பார்த்துப்பார். ஏன்னா அண்ணாமலை 10 நாள் டெல்லி பயணமாக செல்வதற்கான எல்லா முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாரு. என்னென்ன விஷயம் என்னென்ன மாதிரி போயிட்டு இருக்குன்ற விஷயத்தை அவர் சொல்ல போகிறாரு. அமித்ஷா ஃபோனில் கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய கள நிலவரம் என்னன்னு சொல்லிட்டு இது வேற ஒரு அண்ணாமலை அவரோட ஸ்டைலில் திமுக அடிப்பதற்கான வேலை செய்கிறார். இபிஎஸ் ஒரு பக்கம் அடிக்கிறார், விஜய் ஒரு பக்கம், சீமான் ஒரு பக்கம் அடிக்கணும். இந்த திமுக கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் ஸ்டாலின் சொன்னார் பார்த்தீங்களா, அடுத்து 200லையும் ஜெயிப்பனார். 40 நம்மதேன்னு சொல்லும் போதே இன்னைக்கு 42 உயிர் போயிடுச்சு. இப்போ 200 ஜெயிப்பேன்னு சொல்லி வச்சிருக்கோம், மறுபடியும் 200 உயிர் வரைக்கும் போகுமான்னு ஒரு பயம் இருக்கு. ஆனால் கூடுதலாக ஒரு வார்த்தை சொன்னார், நாளைக்கு 200 ஜெயிப்போம், கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் எதிரியே இல்லைனாரு. நான் அன்னைக்கே சொன்னேன், நீ சுடுகாட்டில் நிற்கிறியா, சுடுகாட்டில் தான் உனக்கு எதிரி இருக்கிறதே தெரியாது, வெறும் பணமாக தெரியும்னு. இன்றைக்கி அதே மாதிரி பாருங்கள், வெறும் பணங்களை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு கிடக்கு. அப்படி ஊருக்குள்ள வான்னு அன்னைக்கே சொன்னேன். இன்னைக்கு திராவிட மாடல் திராவிட மாடல்னு பேசினாங்களே, இந்த திராவிட மாடலை தீய வைக்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு 21 உடலை ஒரே இடத்துல வச்சு எரிக்கிறாங்க. இன்னைக்கு போய் அவங்கள பார்க்க சொல்லுங்கள். கூடுதலாக நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த ஒரு விஷயம் போடுறேன். இப்போ திமுக காரன் இதை போட சொல்லுங்கள் பார்ப்போம். எங்கே சரியான தைரியம் இருக்கு ஆம்பளை நீ திமுக காரன் இதை போட சொல்லுங்கள். இந்த பாட்டை போட்டுட்டு ஊருக்குள்ள இப்போ வர சொல்லுங்க பார்ப்போம். மக்கள் அவன் வெறி கொண்டு இருக்கிறான் உங்கள் ஆட்சி மீது இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் நீங்கள் சாவடிச்சுட்டு கிடக்குறீங்கன்னும் பொழுது இந்த ஸ்டாலின் தான் வராரு, விடியல் இந்த கிழிச்சாருன்னு சொல்கிறாங்கல்ல, இதுதான் இந்த கிழிச்ச லட்சணம்.
ஓகே சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு இவ்வளோ அமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஒரு குழுவை வந்து அமைச்சிருக்கீங்க, ஆனா வந்து இத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க, இங்க 2 அமைச்சர்கள் 3 அமைச்சர்களா வந்திருக்கீங்க, இது வந்து மக்கள் மேல இவ்வளவுதான் உங்களுக்கு அக்கறை அப்படின்னு கேட்கிறாரு சார்.
மக்கள் மீது திமுக அக்கறை இருக்குன்னு யாருப்பா சொன்னா? திமுக என்னைக்கு சொல்லிச்சு எனக்கு மக்கள் மீது அக்கறை இருக்கு? அவர்களுக்கு இருக்கிறதெல்லாம் மக்கள் மீது அக்கறை கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் மீது அக்கறை, இங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய தொழிலதிபர்கள் மீது அக்கறை, அவர்களுக்காக மட்டும்தான் ஆட்சி செய்கிறாங்க. அதனால தான் வந்து இவருடைய ஆட்சி அமைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு மறுபடியும் KKSSR Thangam Thennarasu மீது வழக்கு வந்து இன்னைக்கு வந்து விசாரணைக்கு வந்துட்டு தீர்ப்பு வந்து தேதி சொல்லாமல் ஒத்தி வைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ தன்னிச்சையாக அந்த வழக்கெல்லாம் எடுத்துருக்காங்க. நீங்கள் இவங்க என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்கனாக்கா, நம்ம வந்து என்ன வேணால் செஞ்சுட்டு எப்படி வேணால் தப்பிச்சுக்கலாம்னு. இன்னைக்கு அண்ணாமலை 10 நாள் மேலே போகிறாருனாக்கா, டெல்லிக்கு போகிறாருன்னா சும்மா போல. அவங்க திமுக தலைமீது தொங்கிட்டு இருக்கல ஜாஃபர் சாதிக்குன்னு ஒரு கத்தி, அந்த கத்தி இருக்குல்ல, அந்த கயிறை கட் பண்ணி வரதுக்கான வேலையை பார்க்க தான் போகிறாரு. நடுமண்டியில் நச்சுன்னு வந்து அடிக்கும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் 2G வழக்கு இருக்குது ஆர் ராசாக்கு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொன்முடி வழக்கு மீண்டும் இருக்குது. இந்த பக்கம் வந்து KKSSR இருக்காரு, தங்கம் தென்னரசு இருக்காரு. குறிப்பாக நம்ம மூத்தோர் முன்னோடி ஒருத்தர் இருக்கார்ல, அம்மாக்கு 1000 பொண்ணுக்கு 1000ன்னு சொல்லி பேசினார்ல. இந்த பக்கம் வந்து என்ன பவுடர்லாம் போட்டீங்க பல பல 1000 ரூபாய் வந்துச்சுன்னு மகன் பேசினாப்புல, அவரோடது மண் வழக்கு இருக்குது.
துரைமுருகன்.
எல்லாத்தையும் சேர்த்து இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு கொண்டிருக்காங்களோ என்டையர் டேட்டா பேஸை எடுத்துகிட்டு ஆப் அடிக்கிறதுக்கு அண்ணாமலை ரெடி ஆகிட்டு போயிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கி விஜய் வந்து இப்போ களத்துக்கு போயிட்டு இருக்காரு. ஊர் மக்களை சந்தித்து அங்கே பேசி ஆறுதல் தெரிவிக்கிறதுக்கான விஷயத்தை அவர் செய்கிறாரு. நாளைக்கு திமுகவுக்கு நான் சொல்கிறேன்ல, திமுகவுடைய எதிர்காலம் கிட்டத்தட்ட வந்து அதே சுடுகாட்டில் வைத்து எரிக்கப்படும்ன்றதுக்கான எல்லா வழிவகையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 2026 மக்கள் வந்து அன்றைக்கி சொன்னால் பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொழுது இனி திமுக காரன் ஓட்டு கேட்டு வந்தால் செருப்பால் அடிப்போம்னு சொன்னால அந்த விஷயம் கூடிய சீக்கிரம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருப்பது போல் தெரிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார், எங்களோட இணைந்துகிட்டு உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றி தம்பி.